துரைமுருகனின் புலம்பல். துச்சாதன் துரைமுருகன் என்ன புலம்பியிருக்காருன்னா, bjpயை பகிச்சுக்காதீங்க. யார் தலைவருக்கு சொல்கிறாங்க, அவங்க தலைவருக்கு. தலைவர்னு ஒன்று நம்ம தலைவர், இவங்கெல்லாம் நம்ம தலைவராவதற்கு தகுதி இல்லாதவர்கள். நாமெல்லாம் ஒருவரை தலை தலைவர்னு ஏற்றுக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு தகுதி இருக்கணும். எனக்கு என்ன தகுதி தெரியுமா? சமூக அக்கறை உள்ளவனை தலைவனை ஏற்றுக்குவோம். ஏழைகளை நேசிப்பவனை, ஏழைகள் ஏழைகள் துன்பத்தை உணர்பவனை தலைவனாக ஏற்றுக்கொள்வோம். மக்கள் பணத்தை கொள்ளையடிக்க கூடாது. நீ மற்றதில் கொள்ளையடிச்சுக்க, பெரிய பணக்காரன் வந்து ஐநூறு கோடி ஆயிரம் கோடி கொடுப்பான். இப்போ bjpக்கு அம்பானியும் அதானியும் கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி அடிச்சுக்க. அவன் பணக்காரன் கொடுக்குறான். ஏழைகள் கட்டும் வரிப்பணத்தில் கொள்ளையடிக்காதீங்க, உங்களை தலைவராக ஏற்றுக்கொள்கிறோம். அதனால் stalin ஐ எங்களால் தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் தலைவர்னு சொன்னது அவங்க கட்சிக்காரங்க சொல்ல சொல்கிறேன். ஒரு துரைமுருகன் சொல்கிறார் தலைவர், ஏன்னா அவர் இப்போ கட்சிக்கு தலைவர் இல்லை. தலைவருக்கு சொல்கிறேன், bjpயை பகிச்சுக்காதீங்க. என்ன காரணமாக? ஒவ்வொரு மாநிலத்திலையும் கைது பண்ணுறாங்க. நம்மளெல்லாம் கைது பண்ணால் நம்ம இதில் சுயநலவாதி தான் ரொம்ப இருக்கான். திமுகவில் அறுபது சதவீதம் சுயநலவாதி இருக்கானா. ஏன்னா அவன்லாம் அதிமுக, அவன் அங்கேருந்து வந்தவன். நம்ம இதில் இருபது சதவீதம் வந்து வயசாகி போயிடுச்சு, கைதெல்லாம் தாங்க முடியாது. ஏன்னா அவர் ஒரு அறுபதாயிரம் கோடி மணல் கொள்ளையில் அடித்தாருன்னு கட்சிக்காரங்களே சொன்னாங்களே, அதுக்கு பயந்துக்கிட்டு கைது பண்ணுவாங்களோன்னு சொன்னால் கேளுங்க. அப்புறம் இன்னொன்று சொல்கிறார், எம்ஜிஆர் கருணாநிதி எல்லாம் மத்திய அரசோட நல்லுறவில் இருந்தாங்க இருந்தாங்க மத்திய அரசை பகைச்சிக்கலை அப்படின்னு stalin உக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. இப்போ நம்ம stalin பகைச்சிக்கிட்ட மாதிரி நான் தான் சொல்கிறேன்ல, stalin வெளியில் தான் பேசுவார், அங்கே போய் காலில் விழுந்துருவார். ஏதாச்சும் பிரச்சனைனா ஏர்போர்ட்டில் போய் இவங்களை த சந்திப்பார். நிர்மலா சீதாராமனை சந்தித்து கொஞ்சம் அப்படியே இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி செட்டில் பண்ணிக்குவார். அதுக்கப்புறம் இன்னும் பிரச்சனைனா அமித்ஷாவுடைய பையன் ஜெய்ஷாவை ஆளுங்களை வச்சு பொன்முடி பையனை வச்சு பிடிக்கிறது, உதயநிதியை வச்சு பிடிக்கிறது, எப்படி தான் பண்ணுவார். நீங்கள் சொல்கிற மாதிரி துரைமுருகன் சொன்னபடி அவர் ஒன்றும் க மத்திய அரசாங்கத்தை பகைக்கலை, வெளியில் அப்படி பேசுவார். வாய்ச்சொல்லில் வீரர், வெளியில் பேசுவார். ஒன்றிய அரசு இந்தியா கூட்டணின்னு வெளியில் அங்கே போய் காலில் விழுகிறது தான் சாஷ்டாங்கமாக. ஏன்னா எம்ஜிஆர் இவங்கெல்லாம் நல்லுறவில் இருந்தாங்க, ஆனால் காலில் விழுகலை. இவங்க நல்லுறவு இல்லாத மாதிரி காமிச்சுக்கிட்டு காலில் விழுவதில் மன்னர். அதனால் துரைமுருகன் இவ்வளவையும் புலம்புறாரு, இப்போ பகிச்சுக்காதீங்கப்பா, மத்திய அரசை பிடிச்சி உள்ளே போட்டுருவான், நிலைமை சரியில்லை, நம்ம இதுலேயே சுயநலவாதி அதிகமாகிட்டான், எல்லாருக்கும் வயசாகி போச்சு மற்ற தலைவர்களுக்கெல்லாம் கா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒன்று சொல்கிறார். அதில் தான் பொடி இருக்குது, ஏதோ ஒன்று நடக்க போகுது. என்ன பொடினா, என்ன பொதுச் செயலாளராக வச்சுருக்கீங்க, கட்சிக்கு எவ்வளோ உழைச்சேன், கருணாநிதி அவர்கள் துரை துரைன்னு என்னை அன்போடு கூப்பிடுவார். நைட்டு ஒரு ரெண்டு மணி மூணு மணி வரை பக்கத்தில் வச்சுக்கிடுவார். சில சமயம் காலையில் நாலு மணிக்கு கூப்பிட்டுட்டு வா துரைன்னு கூட வச்சுக்குவார். இதுக்கெல்லாம் நான் எவ்வளோ ஒத்துழைச்சிருக்கேன். எல்லாத்துக்கும் மேலே உங்களை தலைவராக ஏற்றுக்கொண்டேன், உங்கள் பையன் உதயநிதியையும் தலைவராக ஏற்றுக்கொண்டேன். இன்னும் தேவைப்பட்டால் உங்கள் பேரன் இவர் இன்ப நிதியவும் நான் தலைவராக என் தோளில் சுமக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்னை பொதுச் செயலாளர் இருந்து மாற்றுறதா இருந்தால் முதலே சொல்லிடுங்கப்பா, நானே ராஜினாமா பண்ணிடுறேன், நீங்களாக மாற்றிடாதீங்க, எனக்கு அவமானம். இதில் தான் பொடி வச்சுருக்கார். அப்போ பொதுச் செயலாளரை மாற்றுவதற்கான முயற்சி stalin எடுத்துக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அதுக்காகத்தான் இப்போ ஓப்பனாக சொன்ன, நீங்களே மாற்றாது, நானே விலகி போயிடுறேன் அப்படின்னு. ஏன் அப்படி சொல்லணும்? பொதுச் செயலாளர் மாற்ற வேண்டியது அவசியமா? கிச்சன் கேபினட் அங்கேயும் இப்போ பேச்சு எப்படி போகுதுன்னா எல்லாம் கிண்டல் அடிக்கிறாங்க. நான் அறுபத்தி மூணு வயசு, அறுபத்தி நாலு சீனியர் சிட்டிசன் வர இளைஞரணி செயலாளராக இருந்தேன்னு கிண்டல் அடிக்கிறாங்க. இப்போ நம்ம பையனுக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு, அவரையும் இப்போ எல்லாம் கிண்டல் அடிக்கிறாங்க. ஐம்பது வயசில் இளைஞரணி இளைஞரணி செயலாளரா? இளைஞரணியில் சேரணும்னா முப்பத்தஞ்சு வயசான், ஆனால் செயலாளர் மட்டும் ஐம்பது வயசு அறுபது வயசில் இருப்பாங்களான்னு க நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க இவரை தூக்கி பொதுச் செயலாளரை தூக்கிட்டு உதயநிதியை பொதுச் செயலாளராக ஆக்கிறது. இது நியூஸ் போயிடுச்சு அவருக்கு. ஆஹா, காலி பண்ணுறாங்களே, எப்பா அவரை நான் தோளில் தூக்கி சம்மந்தனப்பா, அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணனே, என்ன காலி பண்ணாதீங்கப்பான்னு சொல்கிறாரு. அப்படின்னா மாணவர் அணி செ இது இளைஞர் அணி செயலாளர் அதுக்கு தான் ஆல்ரெடியாக இருக்குல்ல இன்பநிதி, இருபத்தோரு வயசு ஆயிடுச்சு. அவரை மாநில மாவ மா திமுக இளைஞர் அணி செயலாளராக போட்டுட்டு உதயநிதியை பொதுச் செயலாளராக போட்டுட்டு முடிச்சிடலாம். அப்போ என்ன ஆயிடுச்சு, என்டையர் குடும்பமும் வந்துருச்சு. இன்னும் வராதது மருமகன் சபரீசன், அவர் நிழல் முதலமைச்சராக இருக்கிறார். அவருக்கு ஒரு எம்பி பதவி ஏதாச்சும் கொடுத்து அவரையும் கட்சியில் கொண்டு வந்துட்டோம்னா எல்லாம் சரியாயிடும்னு பிளான் பண்ணுறதா கேள்வி. அந்த பிளான் பண்ணுறது இப்போ திட்டம் போடுறது இவருக்கு தெரிஞ்சு போச்சு துரைமுருகனுக்கு. அதுதான் புலம்புகிறார், என்னை தூக்கிறாதீங்க, மாற்றிடாதீங்க, நானாக சொல்லுங்கள், நானாக வச்சுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. திமுக அந்த நிலைமை ஆயிடுச்சு. திமுக வந்து அரசியல் கட்சியாக வச்சுருக்காதீங்கப்பா, நீங்கள் அரசியல் கட்சியாக தப்பாக ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, நீங்கள் குடும்ப கம்பெனியாக ஆக்கிருங்க அதை. நீங்கள் ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் கம்பெனிஸ்னு மத்திய அரசாங்க அலுவலகம் இருக்குது, அதில் வந்து இந்த கம்பெனி வச்சுருக்கிறவன் பூரா போய் அதில் பதிவு செஞ்சுருவான். நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், டைரக்டர் மூணு டைரக்டர் யார், நான் ஒரு டைரக்டர், என் ஒய்ஃப் ஒரு டைரக்டர், என் பையன் ஒரு டைரக்டர், இன்னும் ரெண்டு மூணு மருமகன் ஒரு டைரக்டர் அப்படின்னு போட்டுருவாங்க. கம்பெனி குடும்பம் பூரா அதில் இருக்கும். இப்போ ஒரு ஒரு அது அம்பானிக்கு எப்படி நினைக்கிறீங்க, அவர் ஒரு டைரக்டர், ஒய்ஃப் ஒரு டைரக்டர், ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு, எல்லாமே அதில் டைரக்டர். அது குடும்ப கம்பெனி. அது மாதிரி நீங்கள் திமுகவை குடும்ப கட்சியாக்கிடுங்க. ஏன் போய் அரசியல் கட்சியாக ரெஜிஸ்டர் பண்ணீங்க? ரெஜிஸ்டர் ஆஃப் கம்பெனிஸ்ன்னு இருக்குது, சாஸ்திரி பவன் சென்னையில், அங்கே போய் பதிவு பண்ணிடுங்க, திமுக ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி அப்படின்னு. இப்போ தான் எல்லாத்தையும் இவர் சொல்கிறத பார்த்தா பையன் வந்துட்டார், அடுத்து பேரனை கொண்டு வர போகிறீங்க. துரைமுருகன் மாதிரி வயசில் மூத்தவங்க, கருணாநிதியோட நெருங்கி இருந்தவங்கெல்லாம் விட வெளியில் விரட்டுறீங்கங்கும்போது அதை குடும்ப நல கம்பெனியை ஆக்குறீங்க, அது கூடிய சீக்கிரம் அதை பதிவு செஞ்சுருங்க அப்படிங்கிற கோரிக்கையை stalin அவர்களுக்கு வைக்கிறோம். இது வந்து நாங்களாக சொல்லலை, உங்கள் துச்சாதனன் தான் சொல்கிறாரு, என்ன மாற்ற போகிறாங்கன்னு புலம்புறாரு. பயிற்சிக்கார நல்லா சொல்கிறாரு. அதனால் நீங்கள் இது மாற்ற போகிறீங்கன்னா இப்போ குடும்ப கம்பெனி ஆக்குறீங்கிறதுக்காகத்தான் இந்த கருத்தை பதிவு செய்கிறோம். stalin இதை தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் கோவம் கோவப்படுறதுனா ஏன் மேலே கோவப்படாதீங்க, இந்த கருத்தை சொன்ன துரைமுருகன் மேல் போய் கோவப்படுங்கள் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம்.